வணக்கம். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, எதிரி தொல்லை வந்து உங்களுக்கு நிறையா இருக்குதா? உங்களை வந்து நிம்மதியாக இருக்க விட மாட்றாங்களா? வாழ்க்கையில் நீங்கள் எது பண்ணாலும் வந்து தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்களா? நீங்கள் அமைதியாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் அடிக்கடி தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்களா? கவலைப்படாதீங்க. இதுக்கான பரிகாரம் ஒன்று இருக்குது. சிறப்பான முறையில் எதிரியை முடக்கவும் முடியும், இல்லை எதிரியை ஃபுல்லாகவும் முடிக்க முடியும். நிறைய பேர் கேட்குறீங்க, நம்ம வந்து எதிரி தொல்லை நீக்கிறதுக்காக நாங்கள் உங்கள்கிட்ட வந்து பந்த பண்ணுறதுனால எங்களுக்கு ஏதாவது ஆகுமா சுவாமி அப்படின்னு கேட்குறீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கர்ம வினை வந்து உங்களுக்கு தாக்காது. ஏன்னா ஒருத்தவங்களை வந்து கெடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னும் போது, ஒருத்தவங்க குடும்பத்தையே நாசம் பண்ணிவிட்டு ஒருத்தவங்க நல்லா இருக்காங்கன்னும் போது அவங்களுக்கு பண்ணலாம், தப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கு எஃபெக்டிவ் இல்லாத பண்ணி தரது தான் எங்களோட வேலை, சரிங்களா? அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நிம்மதியாக இருங்க. வாழ்க்கையில் வந்து எதுக்குமே வந்து கவலைப்படாதீங்க. ஏன்னா வாழ போகிறது ஒரு முறை தான். எதிரி தொல்லையால் அனுபவிக்கிறீங்களா? கால் பண்ணுங்கள். சிறப்பான முறையில் உடனே சரி செஞ்சு தந்துடுறேன். எதிரியோட ஃபோட்டோ அல்லது பேர் இருந்தாலே போதும், எதிரியை வந்து ஃபுல்லாக முடக்க முடியும். முடக்கி இந்த இடத்துல இந்த மாதிரி வந்து நம்ம அடைச்சி வச்சிட்டோம்னாக்கா, அவங்கள வந்து ஆணி அடிச்சிட்டோம்னாக்கா அவங்க எங்கேயுமே நகர முடியாது. உங்களை வந்து அவமானப்படுத்தினவங்க யாராக இருந்தாலும் வந்து அடக்கி உடக்கி இப்படி அடைச்சிட்டோம்னாக்கா பயப்படவே தேவையில்ல. அவங்க அடங்கி உடங்கி உட்காந்துருவாங்க. அப்படின்னா முடிக்கணுன்னாலும் முடிச்சிடலாம். நல்லதுப்பா, கால் பண்ணுங்கள்.